ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு காரா மீன் வந்து தேங்காய் பால் ஊற்றி அவியல் செய்கிற மாதிரி ஒரு குழம்பு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் சேனலை வந்து நீங்கள் விரும்பி பார்க்குறீங்களோ இல்லை யதார்த்தமாக வந்து பார்க்குறீங்களோ எனக்கு தெரியாது, இருந்தாலும் என்னோடய சேனல் பார்க்குற அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த காரா மீன் வந்து காரா மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், காரம் இல்லாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், குழம்பு கொடுக்கலாம். ஆனால் மீன் கொடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து தான் கொடுக்கணும், ஏன்னா முள் ஜாஸ்தியாக இருக்கும். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு தேங்காயை உடச்சி நல்லா கீறிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு விதமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். கெட்டிப்பால் ஒரு கிண்ணத்துலேயும், தண்ணி பால் ரெண்டாவது பால் ஒரு கிண்ணத்துலையும் எடுத்து வச்சுருக்கேன். காரா மீனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் மண் சட்டியில் எண்ணெயை ஊற்றி சோம்பு கொஞ்சோண்டு சோம்பு போட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சோம்பு தூள் போட போகிறோம் இல்லையா, அதுக்காக கொஞ்சோண்டு சும்மா சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்க விட்டுறணும். பொன்னிறமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த காரம் வந்து அந்த குழம்புல இறங்கும், முழுசாக போடக்கூடாது. அந்த கீறி வச்ச பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். பச்சை மிளகாய் வதங்கினதுக்கப்புறம் நாலு பூண்டு பல், ஒரு நாலஞ்சு பூண்டு பல், ஏன்னா அந்த பூண்டு பல் வாசனை வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்காக அந்த பூண்டு பல்லும் நசுக்கி போட்டுட்டு அதுவும் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்லா மூணு மூணு தக்காளியை நல்லா நல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம போட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகுத்தூள், தக்காளி வதங்க தக்காளியை போட்டதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். இந்த சோ இந்த மீன் குழம்பு இல்லையா, அதுக்காக சோம்பு வாசனை தான் நல்லாயிருக்கும். அதுக்காக சோம்புத்தூள் சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மூணு போட்டதுக்கப்புறம் உப்பு, அந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் ஊற்றிக்கிறலாம். வேறு மிளகா பொடி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த குழம்புக்கு வந்து காரம் வந்து பச்சை மிளகாயும் மிளகுத்தூள் காரம் தான் இந்த குழம்பு டேஸ்ட்டு, வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம வதங்கும் போது கொஞ்சோண்டு உப்பு போட்டதுனால குழம்புக்கு தேவையான அளவுக்கு திருப்பி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து மீன் நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே மீன் போட்டுக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, நான் மீன் போடும்போது கேமராவை ஆன் பண்ணாமல் போட்டுட்டேங்க. அதனால் மீன் போட்ட வீடியோ வந்து கேமராவில் பதிவாகலை. அதனால் இந்த பாருங்கள், மீனை எடுத்து உங்களுக்காக காமிக்கிறேன். மீன் வந்து வெந்துருச்சு.
ஒரு மீன் போட்டு நல்லா ஒரு கொதி, நல்லா ரெண்டு கொதி, ரொம்பவும் மீனை வந்து வேக விடக்கூடாது, கொஞ்ச நேரம்தான் வேக விடணும். மீன் போட்ட வீடியோவை பார்த்துக்குங்க. ஏன்னா நான் மீன் போடும்போது கேமரா வந்து ஆன் பண்ணாமல் எடுத்திருக்கேன், அதனால் மீன் போட்ட வீடியோ பதிவாகலாம். அதுக்காகவே நல்லா கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. அலசி வச்ச காரா மீனையும் அதில் போட்டுட்டேங்க. ரெண்டாம் பால் ரெண்டாவது தண்ணி பால் ஊற்றுனப்போ போட்டுட்டேன். கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சோம் இல்லையா, கெட்டி பால், அதை வந்து நல்லா கொதி வந்து மீனெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் அந்த ரெண்டாவது ஃபஸ்ட்டு தேங்காய் பாலையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஊற்றுனதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லைங்க, எப்போவுமே இருக்கும். இன்றைக்கி நான் வாங்காமல் வந்துட்டேன், மறந்துட்டு வந்துட்டேன். அதனால் கொத்தமல்லி தழை இல்லை. ஓகே, தட்டு போட்டு மூடியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு தேங்காய் பால் அவியல். எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளையில குழம்பு வச்சதுக்கப்புறம் அந்த குழம்பு வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி இருத்து வச்சுருவாங்கங்க. மீனை தனியாக வச்சுருவாங்க, அப்போ தான் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு. நான் வந்து எடுக்கலை, ஏன்னா நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம ஒரே இதில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுக்கு சைடிஷாக இன்றைக்கி இந்த ஊளி மீன் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, சீலா மீன், அதையே வறுத்து வச்சுருக்கேன். எங்கள் அம்மாலாம் ஊரில் செய்யும்போது சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு, தேங்காய் இதெல்லாம் நல்லா அம்மியில் வச்சு ஒட்ட ஒட்ட அரைச்சி நல்லா மசிய அரைச்சிடுவாங்க. அரைச்சி அப்படியே தாளித்து வெங்காயம் தக்காளி போட்டு தாளித்து விட்டு கொதிக்க விட்டு இறக்குவாங்கங்க. சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் பால் எடுத்து தான் செஞ்சுருக்கேன். இந்த காரா மீன் அவியல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.